Hi friends, welcome to kurinji.com. பாசிப்பருப்பு வச்சு திடீர் விருந்தாளிகளுக்கு செய்து கொடுக்குற மாதிரி சூப்பரான ஒரு சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன். பாசிப்பருப்பை நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை அலசிட்டு திரும்ப தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும், இது நல்லா ஊறி வந்துடுங்க. இப்போ ஊறி இருக்க பாசிப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை வரும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக அந்த வாசனை எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காமல் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். இதில் சின்ன சின்ன பகடாவை நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க. அரைச்ச பாசி பருப்பு மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பகடாவாக போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. இந்த ரெசிபியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் சொத சொதன்னு இல்லாமல் ட்ரையாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், திகட்டாமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வரட்டும். திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வேக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்வீட்டில் நம்ம கலர் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த பாசிப்பருப்போட ஒரிஜினல் கலரில் தான் இந்த ஸ்வீட் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. அதே மாதிரி ரொம்ப கலர் மாறி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்தால் போதும். அந்த எண்ணெயில் இருக்கிற சலசலப்பு அடங்கினதும் நீங்கள் எண்ணெயிலேருந்து இதை வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கவே நல்ல ஒரு கோல்டன் கலரில் ரொம்ப சூப்பராக நல்ல கமகமான நம்மளோட பாசிப்பருப்பு பகடா ரெடியாக இருக்குது. இதில் நம்ம எதுவுமே போடலைங்க, உப்பு கூட சேர்க்கல. நம்ம இதை அப்படியே பொரிச்சு எடுத்திருக்கோம். இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டுங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறட்டும், அப்படியே விட்டுடுங்க. இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சையை இது கூட சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும், இந்த ஸ்வீட் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் திராட்சை நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதே கடாயில் நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரைன்றது சரியான அளவில் இருக்கும். இப்போ இது கூட ஒரு 3/4 கப்பு அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். அதே சமயம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பு பகடா எல்லாமே நல்லா ஆறிடுத்துங்க. இதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நம்ம மிக்சியில் விப்பிங்கில் அடித்து எடுத்தாலே போதும். ஒரு 5-6 சுற்று சுற்றி எடுத்தாலே போதும், நமக்கு கரெக்டான பதம் வந்துடும். இப்போ இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். நம்ம பூந்தி வந்து குட்டி குட்டியாக பொரிச்சா எந்த அளவுக்கு பதத்தில் இருக்குமோ அதே பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஓட்டலை பாருங்கள், நல்லா ட்ரையாகவே இருக்குது. இது எண்ணெயில் பொரிச்சு எடுத்ததுனால நமக்கு இந்த மாதிரி வரும். இதுவே நம்ம பூந்தியாக பொரிக்கும் போது அதிகமாக எண்ணெய் உறிஞ்சிடும். நம்ம இந்த மாதிரி பொரிச்சிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ சர்க்கரை நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது ஏலக்காயும் சர்க்கரையும் சேர்த்து பவுடர் பண்ணதுங்க, அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் மட்டும் பவுடர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடயே ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்க்கும் போது தான் அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி நுரைச்சி கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம செக் பண்ணோம்னா சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நுரைச்சி கொதி வர டைமில் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இழுத்தோம்னா நம்ம ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு இழுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வருது பாருங்கள். இந்த பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பொரிச்சு வச்ச பாசிப்பருப்பு இதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்காட்டி போனாலும் அந்த பாசிப்பருப்போட கலரே இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தான். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு சர்க்கரை பாகு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அப்படியே ஆற விட்டுட்டிங்கனாலே போதும். இந்த சர்க்கரை பாகெலாம் நல்லா அந்த பூந்தி உறிஞ்சிட்டு நமக்கு அந்த பூந்தியும் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறினாலே போதும். இப்போ பாருங்கள், அவ்வளோ சர்க்கரை பாக்கு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ உறிஞ்சிட்டு கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ கடைசியாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய். இந்த அரை ஸ்பூன் நெய் சேர்க்கும் போது இது நம்ம பூந்தி எல்லாமே நெய்யில் பொரிச்ச மாதிரியே அவ்வளோ ஒரு கமகமன்னு வாசனை இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அரை ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுன்ட்டு நீங்கள் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம். இதை உருட்டி எடுத்து வச்சு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக நமக்கு நார்மல் லட்டு பூந்தி லட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக பாசிப்பருப்பு வச்சு அதே சமயம் ஆரோக்கியமான டேஸ்டியான இந்த லட்டு ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு சக்கத்தாக இருக்கும். சுவையான நம்மளோட பாசிப்பருப்பு லட்டு ரெடி.
ரொம்ப வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய இந்த லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர்ஸுக்காக நம்ம அதையும் இதையும் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு இருந்தால் போதுங்க. இதுக்கு அதே மாதிரி டால்டா, வெண்ணெய் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் பாசி பருப்பும் அரிசி மாவு மட்டுமே வச்சு நல்ல கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸு. இதை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு 10லேருந்து 20 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இதுக்கு நான் அரை கப் அளவுள்ள மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு டம்ளரோ அல்லது கிண்ணமோ ஏதாவது அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த அளவால் ஒரு அளவு பாசிப்பருப்பு, இது வறுக்காத பச்சை பாசிப்பருப்பு தாங்க. அந்த பாசிப்பருப்பை நல்லா ஒரு 2 வாட்டி தண்ணி விட்டு அலசிட்டு இப்போ இதை தண்ணி விட்டு குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் நேரடியாக குக்கரில் வச்சு வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு போட்டு ஒரு கப்பு பாசி பருப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி குக்கரை வச்சுட்டு இது வரும் ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா மசிய மசிய வெந்து வந்துடும். அப்படி கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இது நல்லா மசிய வெந்திருக்கிறதுனால அப்படி நான் ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டேங்க. நல்லா ஸ்மூத்தாக அந்த பாசிப்பருப்பு தெரியக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மசிச்சு எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு அப்படி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தான் மிக்சியில் போட்டு கூட ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப்பு பாசி பருப்புக்கு பார்த்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு அரிசி மாவு. இது சாதாரண பச்சரிசி மாவு தாங்க. அரிசி கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரிசி மாவு தான். நீங்கள் பேக்கெட்டில் வாங்கக்கூடிய அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு, புட்டு மாவை தவிர சாதாரண அரிசி மாவு ஒரு 4 கப் அளவுக்கு சேர்த்துட்டு நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமமும் ஒரு நல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் சூடாக எண்ணெய் காய்ச்சி ஊற்றணும், டால்டா சேர்க்கணும், வெண்ணெய் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இது வெந்து வரும்போதே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, அப்படியே எடுக்கும் போதே உடஞ்சி போகும். அப்படி தொட்டாசினிங்க மாதிரி உடையும் நமக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாசி பருப்பு வச்சு இதை நீங்கள் முறுக்காவும் செய்து கொடுக்கலாம், அல்லது ரொம்ப நாழி கிச்சன்லேருந்து கஷ்டப்பட முடியாதுன்றவங்க இந்த மாதிரி ஓலை பகடாவாக செய்து எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது முறுக்கு அச்சு போட்டு நீங்கள் நேரடியாக எண்ணெயில் பிழிஞ்சு விட்டு நம்ம பட்டர் முறுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாசி பருப்பில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒட்டாத ஒரு பதம் வரும். நம்ம முறுக்கு மாவு தட்டைக்கெல்லாம் மாவு ரெடி பண்ணும்போது ஒட்டாமல் ஒரு பதம் வரும் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த பதத்துக்கு மாவை பிணைஞ்சாச்சு. இதை பிணைஞ்சி நம்ம உடனே சுட்டு எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து நான் ஓலை பக்கடா அச்சு போட்டிருக்கேன்.
நம்ம அதிகமாக எல்லோ அந்த ஓமமும் சேர்க்கும்போது சில சமயம் அச்சில் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு வாட்டி தட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அது சேர்க்கும்போது தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ இதில் வந்து முறுக்குரலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவு போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து 125 ml அளவுள்ள கப்பில் தாங்க எடுத்திருக்கிறேன். அதுவே பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வந்து ஓலை பக்கடா வந்தது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டம்ளரோ கப்போ அந்த அளவுக்கு அளந்து எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 4 கப் அளவுக்கு அரிசி மாவு. இதுதாங்க இதுக்கு கணக்கு. ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி பிழிஞ்சு பார்த்துக்கலாம், எதாவது அடைப்பு ஏதாவது இருக்குதான்னுட்டு. இப்போ நல்லா வருது. இதை நேரடியாக நம்ம எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல அகலமான உயரமான கடாய் வச்சுக்கோங்க. ஏன்னா இது எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு விடும்போது பொங்கி வரும். அதனால் நல்லா கொஞ்சம் பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. பொங்கி வரும்போது நிறுத்திடுங்க. ஏன்னா பொங்கி எண்ணெய்லாம் வெளியே வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கையில் கொஞ்சம் அனல் அடிக்க நல்லா ஹைட்டாக தூக்கி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பொங்கும்போது நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா பொங்காமல் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு பக்கம் அந்த சலசலப்பே இருக்காமல் அப்படியே ப்ளைனாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ எண்ணெயில் அந்த பபுள்ஸ் எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா வெந்து எண்ணெயில் அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். இது வெந்து எடுக்கும் போதே தெரியும் பாருங்கள், அப்படியே உடையும். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம டால்டா வெண்ணெய் சூடான எண்ணெய் காய்ச்சி இதெல்லாம் ஊத்தாட்டி போனாலும் இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த ஓலை பக்கோடா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. அப்படியே உடஞ்சி போகும், இது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, அதுவும் இந்த சம்மர் வெக்கேஷனில் குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கும்போது டெய்லி ஏதாவது ஸ்நாக்ஸ் நம்ம வாங்கி கொடுப்போம். அது செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு தடவை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட செஞ்சுக்கலாம். குழந்தைங்க கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம அடுத்தடுத்து இருக்கிற மாவையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளோட பாசிப்பருப்பு ஓலை பக்கோடா ரெடி ஆகிடுதுங்க. இது பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம டால்டாய் வெண்ணெய் எது சேர்த்து செய்தாலுமே அதே கிறிஸ்பினஸ் இதுலேயும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.